வள்ளுவன், வான் புகழ் கொண்ட வள்ளுவன். வானம் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்துக்கு அவனுடைய புகழ் ஓயாது. அப்பேற்பட்ட வள்ளுவ பெருமான் சொன்ன வார்த்தை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த வான்புகழ் கொண்டவன் தான் பாரதி. வள்ளுவனுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அதே அளவு அத்தனை சிறப்பும் நம்முடைய பாரதிக்கு இருக்கிறது. அதனால தான் நம்ம அவரை மகாகவி பாரதி அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் சொன்னால் தேசிய கவி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நன்றி உரைக்கு முன்னாடி பாரதியோட கவிதை வரிகள் எத்தனையோ இருக்குது. பெண்களை பற்றி பாடியிருக்காரு, வறுமையை பற்றி பாடியிருக்காரு, குழந்தைகளை பற்றி பாடியிருக்காரு, கடவுளை கூட பற்றி கண்ணன் பாட்டுங்கிறதுல பாடியிருக்காரு. ஆனால் எனக்கு பாரதியில் பிடிச்சது இப்போ சாரு சொன்ன, அடிக்கு ஒரு தடவை சொன்ன இந்த ஒரு வரிகள். என்ன அந்த வரிகள் அப்படின்னா, நீ எங்கேயாவது தோத்துட்டியா, எங்கேயாவது யாராவது உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்களா, எங்கேயாவது நீ வீழ்ந்துட்டோம் அப்படின்னு நீ நினைக்கிறியா, ஒன்றும் இல்லை, இந்த கவிதை வரிகள் உன் மனதுக்குள்ளே வந்தால் உன்னை அறியாமல் உனக்குள்ள ஒரு புது உற்சாகம் பிறக்கும். இந்த கவிதை வரிகளை நீ சொல்லிப்பாரு, அப்போ நீ யாரென்று நீயே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட வரிகளை இப்போ உங்க முன்னாடி சொல்ல போகிறேன். தேடி சோறு தினம் தின்று, தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, அதாவது எங்கேயாவது நான் ஓசி சோறுக்கோ சாப்பிட்டுட்டு சின்ன சின்ன கதைகள் பேசிட்டு மனம் வாடி துன்பமுக உழன்று, அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மனம் உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து. இன்னைக்கு நீ கெட்டவன், நீ ஒன்றுக்கு உதவாதான் அப்படின்னு சொன்னாங்க, நம்ம என்ன செய்வோம், நிறையா மாதிரி நிறையா செயல்கள் ஏதாவது நம்மளால் ஒரு செயல்களை செஞ்சுட்டு நரைகூடி கிளப்பருவம் எய்தி, தலையெல்லாம் நரைச்சி போய் வயசாகி கொடுங்கூற்றி கிரை என மாயும் பல, அப்படி வயசாகி செத்து போகிற பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நான் அப்படியெல்லாம் வீழ்ந்துட மாட்டேன் அப்படிங்கிற கவிதை வரிகளை இன்னொரு தடவை சொல்கிறேன். இந்த கவிதை வரிகள் மாணவர்களுக்காக, உன்னுடைய தன்னம்பிக்கைக்காக, நம்முடைய மாணவர்கள் மாத்திரம் அல்ல, ஆசிரியர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய கவிதைகளை நீ மனசில் ஆழமாக பதிச்சுக்கிட்டு நீ சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா உனக்குள்ளே இருக்க நீ யாருங்கிறது தெரியும். தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றி கிரை என மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடித்த வரிகள். இப்போ நான் வர்றேன் நம்முடைய இதுக்கு நன்றி உரை. முதலாவதாக நமது பேராசிரியர் முனைவர் ப. முருகன் சார் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு ஒரு நாளைக்கு, இந்த இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அவரை கூப்பிட்டு நான் நேரடியாகவும் போகல, ஃபோனில் தான் கூப்பிட்டு பேசுகிறோம். தமிழாசிரியர் சங்கத்திலேருந்து இப்படி ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இந்த கருத்தரங்குக்கு சார் வரணும், நீங்கள் தான் கருத்துரை வழங்கணும் அப்படின்னு நான் சொன்னோன்னே ஃபோனில் பேசினதுக்கு அவர் சரின்னு சொல்லிட்டு ஒத்துழைத்து இன்றளவும் வந்து இன்றைக்கி வரக்கூடிய சூழ்நிலை இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்தில் வேறு சூழ்நிலை இருந்துச்சு, எல்லா சூழ்நிலைகளையும் பொறுப்பெடுத்து இதுவரை காத்திருந்து மிக அருமையாக கருத்தரங்கு நடத்தி பாரதி யார் என்பதை நம் மாணவ கண்மணிகளுக்கும் நமக்கும் ஒரு பெரிய ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு கருத்து உருவாக்கம். பாரதினா இவர் தான் அப்படிங்கிறத நமக்கு உந்துதல் கொடுத்து இன்னும் பாரதியை பற்றி நாம் அறியக்கூடிய பல சிந்தனைகளை நமக்குள் விதைத்த முனைவர் ப. முருகன் சார் அவர்களுக்கு நமது சார்பாகவும் நமது தமிழாசிரியர்கள் சார்பாகவும் மாணவ கண்மணிகள் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஏன்னா இந்த தமிழ் ஆசிரியர் சங்கத்தோட ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் நடத்தணும். அப்போ ஏற்கனவே நமக்கு நிறையா நிகழ்ச்சிகள் வரிசையாக இருக்குது. அப்போ சாரு பிள்ளைகளோட படிப்பு கெட்டு போயிடும், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தும் பரவாயில்ல நீங்கள் நடத்துங்க அப்படின்னு நமக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நம்ம கூட இருந்து தலைமை தாங்கி நம்ம கூட இருந்து எல்லாத்தையும் நம்ம பாரதியாரை பற்றி அவருடைய பெயர்களை பற்றி நமக்கு அறிவுரை கூறிய நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாக மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக வரவேற்புரை வழங்கிய நமது பள்ளியின் முனைவர் செல்வகுமார் ஆசிரியர் அவர்களுக்கு, அவர் என்ன அப்படின்னா இன்றைக்கி நான் 2 நாள் சொல்லிட்டேன், ஆனால் இன்றைக்கி காலையில் வந்துடுவார்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. வந்து எல்லாருக்கும் வரவேற்புரை வழங்கிய நமது பள்ளியின் ஆசிரியருக்கு நம்ம தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் ஆசிரியர் கண்மணிகள் ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவ கண்மணிகள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சிறப்புரை வழங்க உள்ள நமது BRC trainer எனது நண்பர், தமிழாசிரியர் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவர், முன்னாள் KSTA கூடிய தலைவர் அவர்களுக்கு இந்த தமிழாசிரியர் சங்க சார்பாகவும் மாணவ கண்மணிகள் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது பள்ளி ஆசிரியர்கள் புரட்சியாக பேசி உங்கள் அனைவரின் கவனத்தை ஈர்த்த நமது பள்ளியின் ஆசிரியர் ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கும் செல்வி டீச்சர் அவர்களுக்கும் நம்முடைய தமிழாசிரியர் சங்கத்தின் வரவேற்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய கொழுக்கோர் பள்ளி ஆசிரியர்கள், அடுத்து புதூர் பள்ளி ஆசிரியர் அவர்கள், அகலி பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்திருப்பாங்க. ரெண்டு பள்ளிக்கூடத்தில் வந்து நிகழ்ச்சிகள் இருக்குது, அதனால் அவங்களால வர முடியலை. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி நமக்கு இதுவரை அட்டப்பாடியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்தவே இல்லை. இது நமக்கு புதியதாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ வரவேற்பு எல்லாம் அருமையாக நடந்தது. அது எத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் நமது பள்ளியின் சார்பாகவும் தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இதே மாதிரி நிகழ்ச்சி இனி தொடர்ந்து நடக்கும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, அனைவருடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.